போட்டதெல்லாம் வெற்றி கல்லு, கேட்பதெல்லாம் வாழ்த்து சொல்லு தமிழனே. அக போட்டி என்ன எட்டி நில்லு, தூற்றுவோரை விட்டு தள்ளு தமிழனே. கொட்டு கொட்டு முரசு கொட்டு கொட்டி பாடு, எட்டு திக்கும் கைகள் எட்டும் எட்டி பாரு. துணிவுடன் இனி போட்டதெல்லாம் வெற்றி.
இனிமே எவனாவது பதினெட்டு பட்டிலையும் சுத்து வட்டாரத்திலையும் சாராயம் காய்ச்சினாலும் சரி குடிச்சாலும் சரி வெட்டி புடிய வெட்டி போங்கடா. இனிமே இங்க பள்ளிக்கூடம் தான் நடக்கணும்.
நீங்க மகராசனா இருக்கணும்.
பெரிய மரு தம்பி, நீங்க நல்லா இருக்கணும்.
நீங்க நல்லா இருக்கணுங்க.
அண்ணே, உழுத கூலிய கூட வீட்டுல கொண்டு வந்து கொடுக்காம பாழா போன சாராயத்தை குடிச்சிட்டு பொண்டு பிள்ளையெல்லாம் பட்னி போடுறாங்கண்ணே.
தம்பி, அந்த பாழா போன சாராயத்தை நீ ஒழிச்சீனா அது நம்ம ஊரு பொண்ணுங்களுக்கு போடுற தாலி பிச்சப்பா.
அண்ணே, கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்கள செருப்பால அடிக்கணும்.
கள்ளச்சாராயம் குடிக்கிறவன பிஞ்ச செருப்பாலே அடிக்கணும்னு.
இனிமே ஏழைங்க வயிறு எறிய நான் விட மாட்டேன்.
என்ன நினைச்ச நீ, என்ன நினைச்ச, என் நெஞ்சுக்குள்ள உன்னை வச்சு தச்ச போது. என்ன நினைச்ச நீ, என்ன நினைச்ச, என் நெஞ்சுக்குள்ள உன்னை வச்சு தச்ச போது.
சேதுபதி.
ஓட்டு போட்டதுக்கு ஏழைங்க அனுபவிக்கிற ஒரே உரிமை குறைஞ்ச வழியில கிடைக்கிற அரிசி. வெறும் பையோட ரேஷனுக்கு போனவன் அந்த அரிசி கூட கிடைக்காம வெறும் மனசோட திரும்புறான். ஏழைங்க வீட்டுல எப்பவும் நிரந்தரமா எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது வயிறு ஒண்ணுதான்.
இதுக்கு என்ன பண்றது ரத்னவேல்?
தண்டனை கொடுக்கணும். பெத்தவ கூட தாய்ப்பால ஒரு வயசு வரைக்கும் தான் கொடுப்பா. ஆனா இந்த பூமி அரிசிங்கிற தாய்ப்பால ஆயுசு முழுக்க கொடுத்துக்கிட்டே இருப்பா. அந்த தாய்ப்பால ஜனங்களுக்கு கிடைக்க விடாம தடுக்கிறவங்களை மன்னிக்கவே கூடாது.
மாமன் பெத்த பெண் உனக்கு மையெழுதும் கண் எதுக்கு, என்னை வந்து கொல்லுதடி அம்மா அம்மா. அடடா ஒரு அங்குலம் அங்குலமாக நீ ஆசையில் முத்தங்கள் போட, அதை என்னன்னு சொல்லுவேன், எப்படி சொல்லுவேன் நானே. வணக்கம் சந்தனமே குங்குமமே நில்லடியோ, இடிக்கும் செந்தமிழில் சந்த ஒண்ணு.